இந்தியா பாகிஸ்தான் மோதலில் அம்பலமான உண்மைகள். பின்னணியில் சீனா, துருக்கி, அமெரிக்கா நாடுகள். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா பாகிஸ்தானை அதன் சொந்த மண்ணில் தாக்கி பயங்கரவாதத்தை எதிர்க்கும் தனது தைரியத்தையும் தீர்மானத்தையும் உலகுக்கு காட்டியது. இது வெறும் ஒரு தாக்குதல் மட்டும் அல்ல, எதிர்வழியில் இருக்கும் எவரும் இனிமேல் எண்ணிக்குறையாது எதையும் செய்வதற்கு முன் நூறு முறை சிந்திக்க வைக்கும் வகையில் ஒரு எச்சரிக்கையாகவும் இருந்தது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்களை அழிக்க இந்தியா வான்வெளி தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களின் உண்மை நிலையை உறுதிப்படுத்தவும் புகைப்படங்களையும் அரசு வெளியிட்டது. இதற்கு பிறகும் பாகிஸ்தான் தனது சுயமதிப்பை இழந்து விடாமல் திமிராக செயல்பட்டதால் இந்தியா பதிலடி கொடுத்து அதன் முக்கிய இராணுவ தளங்களை சீர்குலைத்தது. இந்த தாக்குதலில் சேதமடைந்த பாகிஸ்தானின் விமான தளங்களை பற்றிய புகைப்படங்களும் பின்னர் இந்திய ராணுவம் வெளியிட்டு தங்களின் நடவடிக்கையின் தாக்கத்தை வெளிக்கொணர்ந்தது. அதே நேரத்தில் சீனா மற்றும் துருக்கி போன்ற நாடுகள் திறந்த வெளியில் எந்த கருத்தும் வெளியிடாமல் பின்னால் இருந்து பாகிஸ்தானுக்கு மௌன ஆதரவை வழங்கின. ஆனால் எதையும் அஞ்சாமல் நிற்கும் நமது வீரர்கள் எதிரி திட்டங்கள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் துணிச்சலுடன் எதிர்த்து தடுக்க முனைந்தனர். பாகிஸ்தான் இந்தியாவின் முக்கிய நகரங்களும் எல்லை பகுதிகளில் உள்ள இராணுவ தளங்களும் இலக்காக குறிவைத்து தாக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. ஆனால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு அதனை நேரத்தில் எதிர்கொண்டு அந்த திட்டங்களை முற்றிலுமாக தோல்வியடை செய்தது. இந்த தாக்குதலுக்கு பதிலளிக்க இந்தியா மிக கடுமையான எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தியது. மே எட்டாம் தேதி இரவு பாகிஸ்தான் துருக்கியில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானங்களை, அதாவது ட்ரோன்கள், இந்திய நகரங்களை தாக்க பயன்படுத்தியதாக அந்நாட்டு ராணுவம் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தது. இருப்பினும் இந்தியா தனது வான் பாதுகாப்பு திறமையை காட்டி அந்த ட்ரோன்களை முற்றிலுமாக அழித்து போட்டது. தாக்குதலில் சிதறிய பாகங்களை பாதுகாப்புத்துறை ஆராய்ந்ததில் அவை துருக்கியில் உருவாக்கப்பட்ட செல்சன் சாங்கர் வகை ட்ரோன்கள் என்பது உறுதி செய்யப்பட்டது. இவை முக்கியமாக கண்காணிப்பு மற்றும் மிக துல்லியமான தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படும் உயர் தொழில்நுட்ப சாதனங்கள். துருக்கியுடன் பாகிஸ்தானுக்கு உற்ற நட்பு உறவு உள்ளது. ஆயுத தேவைகளுக்காக பாகிஸ்தான் பெரிதும் துருக்கியை சார்ந்துள்ளது. இதன் காரணமாக துருக்கி ரகசியமாக பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கி வருகிறது என்பதும் தற்போது வெளிச்சம் பார்க்கிறது. இதன் விளைவாக துருக்கி வழங்கிய ஆயுதங்களை எதிர்க்கும் வகையில் இந்திய ராணுவம் வலியார்ந்த பதிலடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகள் பாகிஸ்தான் தீட்டிய ரகசிய திட்டங்களை முழுமையாக வெளிக்கொணர்ந்துள்ளன. பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடுவதாக மேடையில் பேசும் சீனா வேறொரு பக்கத்தில் பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கி வரும் துரோகம் இதன் மூலம் தெரிய வந்துள்ளன. பல்வேறு பாதுகாப்பு நிபுணர்கள் கருத்துப்படி இந்திய தாக்குதலுக்கு பின்புலத்தில் சீனாவின் தூண்டுதலும் இருக்கக்கூடும் என்பதே இன்று எழும்பும் முக்கியமான சந்தேகமாகியுள்ளது. இதேவேளை இந்திய ராணுவம் பயன்படுத்திய சில முக்கிய ஆயுதங்களும் சீனாவில் தயாரிக்கப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்க உண்மையாகும். செய்தியாளர் சந்திப்பின் போது பாகிஸ்தான் பயன்படுத்திய ஆளில்லா விமானங்கள் மற்றும் போர் விமானங்கள் இந்திய தாக்குதல்களில் அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் எத்தனை விமானங்கள், எது எவ்வகை என்னும் விவரங்கள் ராணுவம் சார்பில் பகிரப்படவில்லை.
இதே நேரத்தில் பாகிஸ்தானின் எந்த ஒரு விமானமும் இந்திய எல்லைக்குள் நுழைய முடியவில்லை என்றும் பதிலடி நடவடிக்கைகளில் பல பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய பாதுகாப்பு படையினரால் சுட்டு தரையிறக்க வைக்கப்பட்டன என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட விமானங்கள் அனைத்தும் சீனா தயாரிப்புகளாக இருக்கின்றன என்பதை பதிலடி நடவடிக்கைகள் மூலமும் பாகங்கள் மூலமும் உலகம் முழுவதும் அறிந்துள்ளது. சாதாரண சீன பட்டாசுகளே பாதுகாப்புக்கு பெரும் சவாலாக இருக்கின்றன என்றால் அந்நாடு உருவாக்கும் ஆயுதங்கள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை நம்மால் ஊக்குவிக்க முடிகிறது. பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வரும் பயங்கரவாத முகாம்களை இந்தியா துல்லியமாக தாக்கியது. இதற்கு பதிலடி அளிக்க பாகிஸ்தான் ஜே எஃப் செவன்டீன் மற்றும் ஜே டென் சிஇ போர் விமானங்களை பி எல் வகை ஏவுகணைகளுடன் பயன்படுத்தியது. மேலும் இந்திய ராணுவ தளங்களை தாக்க ஹெச் கியூ நைன் ஏவுகணை அனுப்பவும் பாகிஸ்தான் டிராஃபின்டன் செயல்படுத்தப்பட்டது. இந்த மோதலின் போது இந்தியாவுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளில் சீன ஆயுதங்கள் ஆக்கப்பூர்வமாக முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஜே எஃப் செவன்டீன் போர் விமானம் சீனா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளும் கூட்டாக வடிவமைத்த ஒரு கூட்டு தயாரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் அதிகரிக்க தொடங்கிய பின்னணியில் சீனாவின் ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிக்க தொடங்கியுள்ளன. மோதல் தொடரும் போது பாகிஸ்தானுக்கு சீனா நிலைத்த ஆயுத ஆதரவை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் விளைவாக சீனாவின் பாதுகாப்பு துறை சார்ந்த பங்கு சந்தைகளில் நம்பிக்கையுடன் வளர்ச்சி நிகழும் வாய்ப்பும் உருவாகிறது. மேலும் பாகிஸ்தான் இந்தியாவுடன் மோதும் சந்தர்ப்பமும் சீனாவுக்கு உள்நாடு மற்றும் வெளிநாட்டு நன்மைகள் அளிக்கக்கூடியதாக அமைகிறது. இது லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசங்களில் சீனாவுக்கு எதிரான இந்தியாவின் கவனத்தையும் மன உறுதியையும் பரிதளரச் செய்யும். மேலும் முக்கியமாக சீனாவுடன் உள்ள கட்டுப்பாடு கோடு லாக் பகுதியிலிருந்து இந்திய ராணுவம் ஒரு அளவு பாதுகாப்பு வலிமை அமைப்புகளை திரும்ப அழைக்க வேண்டிய சூழல் உருவாகும் அபாயமும் உள்ளது. சீனா ஒரு மறைமுக எதிரியாக செயல்படுகிறது. அது நேரடியாக இந்தியாவுடன் போரில் ஈடுபட விரும்பவில்லை. எனவே பாகிஸ்தான் போன்ற நாட்டு நாயகங்களை தூண்டி எதிரான நடவடிக்கைகளை எடுக்க செய்கிறது. அதில் ஆயுதங்களை வழங்குவதும் ஒன்றாகும். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போது அமெரிக்கா அதில் தனது பங்கு இருப்பதாக கூற முயன்றது. ஆனால் இந்தியா இந்த கோரிக்கையை தட்டி நிராகரித்தது. இதற்கு முன் இந்திய போர் நிறுத்தத்தை அறிவிக்கும் முன்பே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எக்ஸ் தளத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் தனது முயற்சியால் குறைந்ததென்று கூறி புகழாரம் சூட்டினார். மே பத்தன்று இந்தியா பாகிஸ்தானில் உள்ள முக்கிய விமான தளத்தை தாக்கியது. அதன் மறுநாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ முதலில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அலி முனீருடன் பேசினார். பிறகு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் தொடர்பு கொண்டு இந்த விவகாரத்தில் நாம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என கூறினார்.